நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன், கேட்டுக்கோங்க. நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
நான் ஸ்ட்ரிக்டா இருந்தனால தான் நீ ஜெயிச்ச தெரியும்ல. நான் ஸ்ட்ரிக்டா இருந்தனால தான் நீயும் ஜெயிச்ச தெரியும்ல.
நான் ஆக்சுவலி ரொம்ப நேர்மையா ஜெயிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப ரொம்ப நேர்மையா ஜெயிச்சீங்க. அதுக்கு காரணம் என் ஸ்ட்ரிக்ட் தான்.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கேன்யா.
நீ ஜெயிச்சிருக்கவே கூடாது, ஏதோ ஜெயிச்சிட்ட. ம் ம்
ஐயா, அடுத்த முறை எப்ப இங்க வருவீங்க?
ஆ வருவேன். ஆனா உன்கிட்ட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன்.
ஆமா, நீ எங்க கிட்ட மட்டும் என்கிட்ட மட்டும் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துக்கணும்.
கண்டிப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன்.
ஆமா, ஆமா, உனக்கு பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ம் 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 ஸ்ட்ரிக்டா இருப்பேன், பாத்துக்கோங்க.
அவருக்கு பயமே இல்லை பாத்தீங்களா இல்லையா உங்க மேல?
ம் ம் ஸ்ட்ரிக்டா இருப்பேன்.
ஓகே ஓகே ஓகே, கிளம்பிட்டாரு. நம்ம ஷோக்குள்ள போயிடலாமா?
போயிடலாம்.
Okay, welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
BJP
Congress?
தேர்தல் ஆணையம் ரொம்ப நடுநிலையாக செயல்பட்டு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க யாருக்கு வெற்றி அப்படிங்கிறத. குஜராத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்நேரம் BJP திரும்ப வந்து ஆட்சியில் உட்கார்றாங்க. ஏழாவது முறையாக ஆட்சியில் உட்கார்றாங்க. இதுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஏழு முறை தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்க. கிட்டத்தட்ட அதே ஒரு சாதனையை BJP வந்து குஜராத்தில் வந்து படைச்சிருக்கு. Himachal ல மாறி மாறி தான் ஆட்சிக்கு வருவாங்க. ஒரு முறை Congress னா அடுத்த முறை BJP, BJP னா Congress அப்படியே வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இந்த முறை ஆட்சியில் இருக்கிறது யாருன்னா வந்து BJP. இப்ப Congress வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கு. குஜராத் பக்கம் வருவோம். ஏன்னா மண்ணின் மைந்தர்கள், இந்தியாவுடைய பிரதமர் உள்துறை அமைச்சருடைய சொந்த மாநிலம். அதனால நம்ம எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்.
ம்.
போன முறையோட இந்த முறை அதிகமா ஜெயிக்கணும்னு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க குஜராத்ல.
ம்.
அதே மாதிரி ஜெயிச்சு வந்து காட்டிட்டாங்க.
ஆமா, ஜெயிச்சு காட்டிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து மோடியோட பிம்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமா
அவரு தன் அவரை வந்து ஒரு குஜராத்தியா ப்ரொஜெக்ட் பண்ணி மக்கள் மத்தியில வாக்குகளை அறுவடை பண்ணியிருக்கு BJP.
ஆமா முக்கியமா ஐந்து காரணங்கள் வந்து சொல்லலாம் வரும்.
ம்.
என்னன்னா மைக்ரோ கேம்பெயின், சின்ன சின்ன இடங்களோட விடாம வந்து BJP வந்து கேம்பெயின் பண்ணாங்க.
ம். ம்.
இன்னொன்னு மொபிலைஸ் பிரச்சாரம். எப்பயுமே வந்து மைக்கை பிடிச்சி மணிக்கணக்கில் வந்து பிரச்சார மேடைகள் வந்து தலைவர்கள் பேசுவாங்க, வாக்குறுதியெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு மணிக்கணக்கில் பேசணும்னு அவசியமே கிடையாது, நாங்க ரோட் ஷோ பண்றோம், எங்களுடைய முகத்தை பார்த்தாலே மக்கள் வந்து வாக்குகள் போடுவாங்க அப்படின்னு நம்புனாங்க மோடி அமித்ஷாவும். BJP மட்டும் குஜராத்ல முப்பது இடங்களுக்கு மேல ரோட் ஷோவே பண்ணிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி தேர்தல் நடக்கிற அன்னைக்கு முதல்கட்ட வாக்குறுதி என்னைக்கு நடந்துச்சு? டிசம்பர் ஒண்ணு நடந்தது. அன்னைக்கு அஞ்சு மணிக்கு மேல வந்து ரோட் ஷோ பண்ணாரு பிரதமர் மோடி.
ஆமா, அந்த ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடக்க இருக்கிற தொகுதிகள்ல ரோட் ஷோ பண்ணாரு.
ஆமா, ரெண்டாம் கட்ட தேர்தல் அப்பவும் என்ன பண்ணாரு அவரு?
ஆமா, ரோட் ஷோ தான்.
அகமதாபாத்ல வாக்கு செலுத்தணும், வாக்கு செலுத்திட்டு ரெண்டு மணி நேரம் அவரோட அண்ணன் வீட்டுக்கு வந்து நடந்து போய்கிட்டு இருந்தாரு.
ஆமா, நடந்தே போயிருக்காரு. அங்க கையெல்லாம் காமிச்சு கிட்டத்தட்ட வாக்கு சேகரிச்ச மாதிரி தான் அது.
ஆமா ஆமா, ரோட் ஷோவுக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசமும் தெரியவே இல்லைல்ல.
ம்.
ரெண்டு பக்கமும் மக்கள் வந்து கூடிதானே நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இதெல்லாம் பிரச்சாரத்துல எடுபட்டு இருக்குங்கிறது தெரியுது. இன்னொன்னு வந்து எப்பவுமே யூபியில தான் வந்து மத்தியில ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் மத்தியில ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே வந்து இருப்பாங்க. இதை தாண்டி குஜராத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து இந்திய லெவல்ல முக்கியத்துவம் பெறாங்க, உலக லெவலையும் முக்கியத்துவம் பெறாங்கிறப்ப ஆஹ், குஜராத் இருக்க மக்களுக்கு அது ஒரு, ஒரு இதுவுமே பெருமிதமும் இருக்கு.
பெருமிதமான விஷயம் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதுவுமே அந்த வாக்குகள் வந்து தெரிஞ்சிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, துவேஷ பிரச்சாரங்கள் நிறைய எடுபட்டிருக்குன்னு வந்து தெரியுது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு இங்கதான் அந்த கேள்விகள்லாம் வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா உள்துறை அமித்ஷா பிரச்சாரத்தப்பவே என்ன சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த வகுப்புவாத கலவரம் வந்து பாடம் புகத்திட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி அசாமுடைய முதல்வர் பிரச்சாரத்தை வந்தப்ப என்ன சொன்னார்னா, ராகுல் காந்தியை பாருங்க சதாம் ஹுசைன் மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இதெல்லாம் தாண்டி டெல்லியில அந்த ஷர்தா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து முப்பத்தைந்து துண்டுகளாக வெட்டி வீசினாங்க அஃப்தாப் அப்படிங்கிற ஒருத்தன். அதையுமே வந்து தேர்தல் பிரச்சாரத்துல பூத்துது BJP. இந்த மாதிரி அஃப்தாப்லாம் உருவாகாம இருக்கணும்னா நீங்க வந்து BJPக்கு வாக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது.
ஆமா, அதான் இப்ப பிரச்சாரத்தை ரெண்டு இதா பிரிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு வந்து மோடி வந்து ரோட் ஷோ பண்றாரு, அவர் தன்னோட முகத்தை மட்டும் மக்கள் மத்தியில பதிய வைக்கிறாரு.
ம். ம்.
இன்னொன்னு அமித்ஷா வந்து மதம் சார்ந்த விஷயத்தையும் பாதுகாப்பு சார்ந்த விஷயத்தையும் மக்கள் கிட்ட பேசுறாரு. இந்த மாதிரி ரெண்டா பிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இன்னைக்கு இந்த பெரு வெற்றியை வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க.
ம். ஆமா. இன்னொன்னு என்னன்னா, எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு ஒற்றுமையே கிடையாது. முதல்ல குஜராத்தை பொறுத்த வரைக்கும் Congress எதிர்கட்சியா இருந்ததா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ம்.
யாத்ரா போயிட்டு இருந்த ராகுல் காந்திட்ட எல்லார்ட்டையும் கேள்வி கேட்டதுக்கு பிறகுதான் ரெண்டு நாள் வந்து போனாராங்க பிரச்சாரத்துக்கு குஜராத்ல.
ஆமா, ரெண்டே ரெண்டு தொகுதிகளில் மட்டும் பிரச்சாரம் பண்ணாரு.
ஆமா.
ஆனா மோடி வந்து பல சந்துகள் கூட விடாம போய் அந்த ரோட் ஷோ பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
இன்னொன்னு இப்ப சௌராஷ்டிராக்கு போனா அதுல ஒரு ஸ்லாங், குஜராத்திலே பல ஸ்லாங் இருக்கும், அது அவருக்கு எல்லா ஸ்லாங்கும் தெரியும்ல அங்கேயே இருந்ததுனால.
ம். ம். ம்.
அதனால எல்லா ஸ்லாங்லயும் அந்த மக்களை கவர்ற மாதிரி பேசியிருக்காரு. அது ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொல்றாங்க.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, ஆம் ஆத்மியோடைய ஓட் ஷேர் போன முறை ரெண்டாயிரத்தி பதினேழுல வெறும் பாயிண்ட் சம்திங் தான் வந்து ஆம் ஆத்மி ஓட் ஷேரிங்கே வாங்கியிருக்காங்க.
ம்.
இந்த முறை என்னன்னா டபுள் டிஜிட்ல பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல ஆம் ஆத்மி வந்து ஓட் ஷேர் வாங்கியிருக்கு.
ம்.
அவங்களுக்கு கிடைச்ச தொகுதிகள் எண்ணிக்கை சிங்கிள் டிஜிட்ல இருந்தா கூட ஓட் ஷேருங்கிறது ஆம் ஆத்மிக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து Congress வாங்கியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதுக்கு இப்ப சரிஞ்சிருக்கு, இருபது சதவீதம் கிட்டத்தட்ட சரிஞ்சிருக்கு Congress ஓட் ஷேர் குஜராத்ல.
ம் குஜராத்ல. அப்படியே ஹிமாச்சல் பக்கம் வந்தோம்னா ஹிமாச்சல்ல Congress ஜெயிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா BJP மேல இருக்க அதிருப்தி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
BJP வந்து அந்த அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அதுக்கு வந்து பயங்கர எதிர்ப்பு அங்க உள்ள இளைஞர்கள், ஹிமாச்சல்ல உள்ள இளைஞர்கள். அதே மாதிரி அந்த புதிய வேளாண் சட்டங்கள் மூணு சட்டத்தையும் வந்து பஞ்சாபை ஒட்டி இருக்கிறதுனால ஹிமாச்சல்லையும் கடும் எதிர்ப்பு இருந்தது. அங்க வந்து பெற பிரதான தொழிலான சுற்றுலாத்துறை வந்து ரெண்டு வருஷம் கொரோனானால முடங்கிருச்சு. இதனால கிட்டத்தட்ட பத்து லட்சம் இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருந்தாங்க. அதோட சேர்த்து ஆப்பிள் தொழில் வந்து அங்க பிரபலம். அதுல வந்து ஆப்பிள் தொழிலுக்கு பல வகையில வரி விதிச்சிருந்தாங்க, ஜிஎஸ்டினால பல பிரச்சனை, இது எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய அதிருப்தி.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம அங்க Congress சார்பில் ஆறு முறை முதலமைச்சராக இருந்த வீரபத்ர சிங் வந்து போன வருஷம் காலமாயிட்டாரு. அவரோட மனைவி பிரதீபா சிங்கை வந்து மாநில தலைவரா வந்து Congress மேலிடம் நியமிச்சாங்க.
ம்.
அவங்க தன்னோட பிரச்சார வியூகங்களை மாத்திருந்தாங்க. அந்த வியூகத்துக்கு வந்து இப்ப பலன் கிடைச்சிருக்கு. அந்த பலனை வந்து Congress அறுவடை பண்ணியிருக்காங்க.
ம்.
பண்ணியிருந்தா கூட ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது தொகுதியில வந்து ஜெயிச்சுட்டாங்க. மெஜாரிட்டிக்கு ஒரு நாலஞ்சு தொகுதி கூடவே இருந்தா கூட ஒரு பதற்றத்திலே இருக்காங்க. எங்க ஆபரேஷன் லோட்டஸ்ன்னு ஏதாவது கிளம்பி வந்து நம்ம எம்எல்ஏக்களை தூக்கிடுவாங்களோ அப்படின்ட்டு.
ஆமா.
அதனால சத்தீஸ்கர்ல கொண்டு போய், பக்கத்து மாநிலமான சத்தீஸ்கர்ல கொண்டு போய் தங்களோட எம்எல்ஏக்களை வந்து ஒரு ரிசார்ட்ல வச்சிருக்காங்க ராய்ப்பூர்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம். எவ்வளவு நம்பிக்கை பாத்தீங்களா இல்லையா காங்கிரஸ் வேட்பாளர்கள் மேல.
ம்.
இதுதான் வந்து
கோவால தான் சத்தியம் வாங்கினாங்கல்ல, அப்பவே போயிட்டாங்க இங்க.
சத்தியம் பண்ணிட்டு சாமி முன்னாடி சத்தியம் பண்ணிட்டு ஜெயிச்சு வந்தவங்க BJP பக்கம் மாறிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தோம் நம்ம, அந்த கேள்வி கூத்தெல்லாம் பார்த்தோம்.
ம்.
இங்கதான் வந்து ஜனநாயகம் வந்து கேள்வி கூத்தாக்கப்படுது.
ம்.
ஏன்னா மக்கள்கிட்ட போய் நான் காங்கிரஸ் கட்சியில தான் நிக்கிறோம், எங்க சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு கேக்குறாங்க, அந்த மக்களும் வாக்களிக்கிறாங்க. அதை தாண்டி இவங்க BJP இழுக்கிறாங்களா ஆபரேஷன் லோட்டஸ்னு அதுக்கு ஒரு பேர் வேற வச்சிருக்கிறாங்களா, அதுவுமே தப்பு.
ம்.
இவங்க வந்து கட்சி மாறுறதும் தப்பு. காங்கிரஸ் பாருங்க, அவங்க வேட்பாளர்கள் மேல நம்பிக்கை இல்லாம, அப்ப நம்பிக்கை இருக்கிற வேட்பாளர்களை நீங்க நிறுத்த வேண்டியதானே.
ம். அப்படி யார் இருக்கா? ஏதாவது கேள்வி கேட்டா வேற கட்சிக்கு தாவி போயிடுறாங்க. அதனால இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதுல ஆம் ஆத்மியை தான் ரொம்ப நோட் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்.
என்னன்னா, அஹ், குஜராத்ல வலுவான எதிர்கட்சியா இருந்தது காங்கிரஸ். அவங்களோட ஓட்டுகளை பிரிச்சு இப்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதுல ஆம் ஆத்மிக்கு பெரிய பங்கு இருக்கு காங்கிரஸோட வீழ்ச்சியில.
ம்.
அதே மாதிரி Himachal-லையும் சில இடங்கள்ல வந்து காங்கிரஸோட வாக்குகளை பிரிச்சிருக்கு.
அந்த ஜெயிக்கல நான் வாக்குகளை பிரிச்சிருக்கு ஆம் ஆத்மி கட்சி.
ம், ஆம் ஆத்மி. ஆமா, ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல, காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துலலாம் ஆம் ஆத்மி வந்து வாக்குகளை பிரிக்கிறத பார்க்கும்போது பி டீம் தானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வராம இருக்காது.
ஒரு கேள்வி இருக்கு. ஆனா என்னன்னா, நீ தான் நல்லா படிக்கல, நான் தான் நல்லா படிக்கிறேனே அப்படிங்கிற ஒரு இதுவுமே இருக்குல்ல. அவங்க பர்ஃபார்ம் பண்றாங்க ஆம் ஆத்மி.
ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா, இப்ப நேத்து வந்து டெல்லி மாநகராட்சி தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு.
ம்.
அங்க வந்து ஆம் ஆத்மி பயங்கர மெஜாரிட்டியில வந்திருந்தாங்க. BJP கொஞ்சம் சர்க்கிள் தான் கிடைச்சிது. Himachal-ல BJP ஆட்சி வந்து கோட்டை விட்டுருச்சு. இங்க வந்து அதை தாண்டி ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பாக்குறப்ப குஜராத்ல அசுரபலம் இருக்கு பிஜேபிக்கு. ஆனா ஒட்டுமொத்த இதுன்னு பாக்குறப்ப கொஞ்சம் சறுக்கி இருக்குன்னு தான் தெரியுது பிஜேபிக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி அடுத்த வருடம் நடக்க போற கர்நாடகம், மத்திய பிரதேசத்துலலாம் திருப்பி காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரொம்ப டஃப் ஃபைட்டா தான் இருக்கும் BJP காங்கிரஸுக்கும்.
ஆமா, அது டஃப் ஃபைட்டா இருக்கும். எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைறாங்களா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி அது வலுவடைஞ்சு இப்ப புயலா வந்து மாறி இருக்கு.
ம். ம். அதுக்கு பேர் வேற வச்சிருக்காங்க.
மாண்டஸ்.
ஆமா, என்னடா டிசம்பர்ல எதுவுமே வரலையேன்னு பார்த்தோம், இப்போ ஒண்ணு வந்திருக்குது.
ஆமா, என்னன்னா காரைக்கால்ல இருந்து ஒரு ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கான்.
ம். ஐநூத்தி அறுபது கிலோமீட்டரா?
ஆமா, அதே மாதிரி சென்னையில இருந்து ஒரு அறுநூறு கிலோமீட்டர் சொச்சத்துல இருக்கான் அது.
ஆ. ஓ! அது கிலோமீட்டர்லாம் சொல்றாங்க. ஆனா வந்து நாளைக்கு வந்து இது கரைய கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ. ம்.
நாளைக்கு மாலையில இருந்து நாளான்னைக்கு காலைக்குள்ள அந்த புயல் வந்து கரைய கடக்கும். அப்போ வந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசும்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம். ஆமா, சரி, எந்த இடைப்பட்ட இடம்னு சொல்லணும்ல, அங்கதான் ஹைலைட்டு.
ஆமா. ஆ.
புதுச்சேரியில இருந்து ஸ்ரீஹரிகோட்டாக்குள்ள எங்க வேணாலும் கரையை கடக்கலாம்.
ஆமா. புதுச்சேரியில இருந்து ஸ்ரீஹரிகோட்டாக்குள்ள எங்க வேணா ஆ ரொம்ப லென்த்தா இருக்கு.
அது இருக்கே, ஒரு பெரிய இடமே இருக்கே.
எங்க வந்து இது பண்ணணும்னு தெரியல. நம்ம
ஓகே, ஆனா இயற்கையை ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து வானிலை ஆய்வு மையத்துல போய் பிளாக் பண்ணப்போ அவங்களே அதான் சொன்னாங்க.
ம். ஆமா. பாலச்சந்திரன் சாரே அதான் சொன்னாரு.
ம்.
இருந்தாலும் வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது வந்து அவசியம்.
அதான்.
அரசும் தமிழ்நாடு அரசும் வந்து பல இதை எடுத்துட்டு இருக்காங்க. பேரிடர் மீட்பு குழு எல்லாம் தயாரா இருக்கு, மாவட்ட நிர்வாகங்கள் எல்லாமும் தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு K K S S R Ramachandran சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் தான் பேரிடர் மேலாண்மை துறை. அவர் சில நாட்களுக்கு முன்னாடி நெஞ்சு வலின்னு அட்மிட் ஆயிட்டாரு ஆயிருந்தாரு. இப்ப திரும்ப பணிக்கு வந்துட்டாரு.
ஆமா, மீட்பு படை எல்லா கடலோர பகுதியிலையும் ரொம்ப அலர்ட்டா தான் இருக்காங்க. முக்கியமா குடிசை பகுதியில் இருக்கிறவங்க, ரொம்ப ஆபத்தான பகுதியில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம நாளைக்கு அதுக்கப்புறம் நம்ம ஷோ பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் தான் புயல் வரும்.
ம். ஆமா.
அதுக்கெல்லாம் வீட்டுக்கு ஓடி போயிடணும்.
ஆமா, எப்படியாவது போயிடணும்.
ஆன்லைன் சூதாட்ட தடை மசோதா வந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டு ஆளுநருக்கு வந்து அனுப்பப்பட்டது. அவர் கிடப்பிலே வந்து போட்டிருந்தாரு.
ம்.
இப்ப இந்த மாதம் ஒன்னாம் தேதி கூட சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி போய் நேர்லயே ஐயா கொஞ்சம் சீக்கிரம் வந்து பண்ணுங்கய்யா, மசோதா ஒப்புதல் கொடுங்க எல்லாம் வந்து கேட்டிருந்தாரு.
ம், ம்.
எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்லாம் சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு அவரு. சில ஆலோசனை பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு ஆளுநர். அதுக்கு பிறகு அஞ்சாம் தேதி என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த ஆன்லைன் கூட்டமைப்பினர் இருக்காங்களே, விளையாட்டு கூட்டமைப்பினர் இருக்காங்களே, அவங்களெல்லாம் நேர்ல கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம். ஆமா. ஓ!
பேசியிருந்தாருன்னா ப்ரெஸ் ரிலீஸா வெளியே கொடுத்துருக்கணும். அது கொடுக்கவே இல்லைங்கிறதா நம்ம சர்ச்சையை கிளம்பி இருக்கு.
ம். அப்ப இது ரகசிய சந்திப்பு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
ம்.
இதுக்காக சட்டத்துறை அமைச்சர் வந்து சில நாட்கள் முன்பு கேட்டிருந்தாரு, நாங்க உங்களை பார்க்கணும்னு. அப்ப அனுமதி கொடுக்கல.
ம்.
ஆனா இவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. இப்ப இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னு தெரியல.
ம்.
ஆனா வந்து ஆளுநருக்கு வேலை இல்ல, வேலை
தெரியுது, இதுல என்ன தெரியும், என்ன தெரியலங்கிறீங்க, தெரியுதே வெளிப்படையா.
தெரியுது வெளிப்படையா. ஆனா அவங்கள்ட்ட கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிம்பாங்க.
எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, அதனால அவங்களே கூப்பிட்டு கேட்டேன்னு சொன்னாலும் சொல்லுவாரு ஆளுநர்.
ஆமா ஆமா, சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா ஆளுநருக்கு வேலை இல்ல வேலை இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அப்படிலாம் இல்லைங்க.
ம். வேலை இருக்கு.
இருக்கு.
ஆ?
எவ்வளவு பேரை சந்திக்கிறாரு, ஆனா சந்திக்க வேண்டியவங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டாரு.
ஆ. ஆமா.
இந்த மாதிரி சந்திப்புகள்லாம் நடத்திட்டு இருக்காரு.
ஆமா.
இது பெரிய சர்ச்சையா இருக்கு. பாப்போம் இதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு.
ஆமா. ஏன்னா ஆன்லைனுக்கு ஆளுநருக்கு ஆன்லைனே வருது. ஆளுநருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ரெண்டு பேரும் முதல்ல வருவாங்க. ஒருத்தர் யாருன்னா தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க அநேகமா இந்த ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
ம். இன்னொரு அண்ணாமலை இன்னொன்னு.
இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை. அண்ணாமலை நேற்று கோயம்புத்தூர் போயிருக்காரு.
ஆ.
எப்பயுமே இந்த பாண்டிச்சேரியில இந்த கலாச்சாரம்லாம் இருந்தது.
ம்.
இந்த ரங்கசாமிக்கு விதவிதமா போஸ்டர் ஒட்டுவாங்க.
ம், ம்.
அந்த புல்லட்ல உருவாப்புல அவரோட ஹைட்டுக்கு வெயிட்டுக்கும் அதே டி ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்கும் அந்த புல்லட் பைக்கே.
ஆமா.
அதே மாதிரி அண்ணாமலைக்கு என்ன பண்ணிருக்காங்க கோயம்புத்தூர்ல, எம்ஜிஆர் கெட்டப்பு, நான் ஆணையிட்டால் அப்படின்னு
அவரு ம்ஹும். எம்ஜிஆர் கெட்டப்பு யாருக்கு தான் போடல?
கருப்பு எம்ஜிஆர் மாதிரி போஸ்டரு.
ஆ.
அதே சமயத்துல ராமர் மாதிரி வந்து போஸ்டரு, விதவிதமா வந்து போஸ்டர் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
இதுதான் வந்து பிஜேபி மேலிடத்துக்கு பிடிக்காது. ஏன்னா மோடி மட்டும் தான் அப்படி நீங்க விதவிதமா பண்ணணும்.
ம். ம். இவர் யாரையா புதுசா பண்ணிட்டு இருக்காருன்னு அங்க இருந்து திரும்ப கூப்பிட்டு விட போறாங்க விசாரணைக்கு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம நேத்து அந்த அன்னூர்ல வந்து தொழில் பூங்கா அமைக்கிறதுக்கான வேலைகள்ல தமிழ்நாடு அரசு ஈடுபட்டிருக்கு.
ம்.
அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பாஜக ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அங்க போய் என்ன பேசியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னா, நான் வந்து அரசு இங்க வந்து நிலத்தை கையகப்படுத்த வரும்போது சாகர வரையும் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவேன், ஒரு படி மண்ணை கூட இங்க இருந்து எடுத்துட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம். ம். இதெல்லாம் சினிமா டைலாக் மாதிரி இருக்கே, ஒரு புடி மண் எடுத்துருவீங்களா?
ஆமா அப்படின்ட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆ?
இதுவும் சாகுற வரையும் உண்ணாவிரதம்னா ஒரு நாள் உண்ணாவிரதம் நடத்தினாலே ஏழு எட்டு அண்டா தூக்கிடுவாங்க.
சாகு வரை உண்ணாவிரதம்னா எத்தனை பிரியாணி அண்டா காணாம போக போதோ தெரியல.
ஆக்சுவலி இந்த சாகுமுறை உண்ணாவிரதத்தை கேட்டு BJP தான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க,
ஆமா ஆமா, அவரை வெளியே அனுப்பணும்னு பல பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க.
துடியா துடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு காலையில இருந்து கமலாலயத்துல மீட்டிங் போட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்பவே தயாராயிட்டாங்க தமிழக பிஜேபியினர்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து தென்காசிக்கு வேற போயிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ஆமா, அதுவும் ட்ரெயின்லயே போயிருக்காரு.
ஆமா, புதிய எக்ஸ்பிரஸ்ல போயிருக்காரு. அது வேற ட்ரெயின்ல போறாரு, செய்திகளை பாக்குறாரு, ஒவ்வொரு ஸ்டேஷன் வந்து வெளியே டாட்டா காமிச்சுக்கிட்டு இருந்தாருன்ட்டு
ம். ஆமா, இது ஒரு விளம்பரம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க போல.
உடன்பிறப்புகள் காலையில அதே போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
சரி, இன்னொன்னு என்னன்னா உச்சநீதிமன்றத்துல இந்த பீட்டா அமைப்பினர் ஜல்லிக்கட்டுக்கு தடை கோரி வழக்கெல்லாம் தொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
நீதிபதிகள் சரமாரியா பீட்டா அமைப்பை கேள்வி கேட்டிருக்காங்க. யார் உங்களுக்கு போட்டோ எடுத்து கொடுத்தது, இந்த போட்டோ ஒரு ஆதாரமா எடுத்துக்க முடியுமா, இது போன்ற ஏகப்பட்ட கேள்விகள்.
ம்.
தமிழக அரசும் தொடர்ந்து வாதிட்டு இருக்காங்க ஜல்லிக்கட்டுங்களுக்கு வேணும் அப்படின்னு.
ம். ஆமா, அந்த ஜனவரிக்குள்ள எப்படியாவது இந்த வழக்கை முடிச்சிடணும்னு தமிழ்நாடு அரசு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஜல்லிக்கட்டுக்கு வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனமா இருக்கு.
ஆமா, போர்ப்ஸ் பத்திரிகை சக்தி வாய்ந்த நூறு பெண்கள் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதுல கடந்த மூன்று முறை நிர்மலா சீதாராமன் இடம் பெற்றிருந்தாங்க, இந்த முறையும் இடம் பெற்றிருக்காங்க.
ம். ம்ஹும்.
இந்திய பெண்கள் ஒரு ஆறு பேர் அந்த இதுல பிடிச்சிருக்காங்க. ரோஹிணி நாடார் போன்ற பலருமே இருக்காங்க அதுல.
ம், ம்.
அப்புறம் கமலா ஹாரிஸ் இந்தியா வம்சாவளியை சேர்ந்திருக்காங்க, அவங்களுமே அதுல இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா the spirit of Ukraine அப்படின்னு ஜெலன்ஸ்கி
அப்படின்னு டைம் ஆமா, டைம்ஸ் பத்திரிகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோட சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கியை சொல்லியிருக்காங்க. அந்த போரை வந்து அவர் கையாண்ட விதத்துக்காக நாங்க இந்த விஷயத்தை அவருக்கு கொடுக்குறோங்கிற மாதிரி டைம்ஸ் பத்திரிகையில இருந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல புத்தின் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு நீண்ட நெடிய போராதான் இருக்கும், இப்போதைக்கு இந்த போர் முடியாதுங்கிறதான் புத்தினுடைய வார்த்தையா இருக்கு.
ம். ம்.
அதை தாண்டி அணுகுண்டு பயன்படுத்தினா என்ன விளைவுகள் ஏற்படும்னு எங்களுக்கு தெரியும், ஆனா பயன்படுத்த மாட்-, மாட்டேன் அப்படிங்கிறத புத்தின் வந்து சொல்லவே கிடையாது.
ம், ம்.
எந்த விளைவுன்னு எங்களுக்கு தெரியும், ஆனா அந்த போர் நீண்ட காலம் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாருன்னா கொஞ்சம் அர்த்தம் இருந்திருக்கும். ஆனா அந்த நீண்ட காலம் அந்த போருங்கிறதே கொஞ்சம் பதட்டமடைய தான் வைக்கிது எல்லாரையுமே.
ம்.
சீக்கிரம் முடிவுக்கு வரணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கினப்ப பிப்ரவரி மாசம் தொடங்குச்சு அந்த போர்.
ம்.
பாருங்க, இப்ப டிசம்பர் மாசம் வந்துருச்சு.
ஆமா, உலகம் முழுக்க இதனால பொருளாதார நெருக்கடியெல்லாம் ஏற்பட்டிருக்கு. சீக்கிரம் முடிக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது.
ம். இந்தா நான் அடகு வைத்த ரசீதையும் இதையும் என் ஆதார் என்னோட இணைச்சிடு அப்படிங்கிறாங்க.
எதுக்குன்னு கேக்குறதுக்கு
என் வருவாய் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிற உனக்கு என் கஷ்டமும் தெரியணும்ல, அதுக்குத்தான் அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையில எதையாவது நிம்மதியா சாதிக்கலாம்னு பார்த்தா,
எல்லாத்தோடையும் ஆதார் நம்பரை இணைக்கவே ஆயுசு முடிஞ்சிரும் போல.
ஆமா, நூத்தி நாற்பது பேர் உயிரிழந்த தொங்குபால விபத்து நடந்த மோர்பி தொகுதியில் பாஜக முன்னிலை.
ம், ஆமா, அந்த மோர்பி மாவட்டத்துல மூணு தொகுதிகளையும் அவங்க முன்னிலை.
அதனால பிஜேபிக்காரங்களே அந்த இறந்து போன பிஜேபியினரை பார்த்து ஆதரவு சொல்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் இளம் எம்பிக்களுக்கு பேச வாய்ப்பளிக்க வேண்டும் பிரதமர் மோடி.
எதிர்கட்சிகள் பேச நீங்க வாய்ப்பளிப்பீங்களா ஜி?
ஆமா, நீங்க நாடாளுமன்றம் நடந்திருக்கு.
ம்.
ஓகே, தொடர்ந்து அப்டேட் பண்ணி நாளைக்கு வந்து சொல்லுவோம்.
இன்னைக்கு அவார்டு நீங்க ரெண்டு ஜிக்கு தானே கொடுக்க போறீங்க?
அதேதான், ரெண்டு ஜி யாருன்னா நீங்க நினைக்கிற ஜி ரெண்டு ஜி யாரு யாரு?
ம். அமித்ஷாஜி, மோடிஜி.
ஆஹ் அப்ப ஹிமாச்சல் Congress யார் கொடுக்கறது?
ஆமால்ல, அவங்களே ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பாங்க எப்படி ஜெயிச்சோன்னா. அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆமா, அதனால வந்து மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் வந்து கொடுத்துடலாம்.
ம். ம். அவர் ஆனா போவே இல்லையேங்க ஹிமாச்சலுக்கு பிரச்சாரத்துக்கு.
ஆனா நம் போகவே இல்லை. ஆனா எனக்கு ஒண்ணு புரியவே கிடையாது.
ஆ.
இப்ப யார் காங்கிரஸ் கட்சியோடைய தலைவர்?
மல்லிகார்ஜுனா கார்கே.
யாரும் அவரோட ப-, படத்தோட பயன்படுத்த மாட்டேங்கிறாங்கய்யா.
நீங்களே அவார்டு ராகுலுக்கு தானே கொடுக்குறீங்க. அவர் தானே அவர் தானே காங்கிரஸோட முகமா இருக்காரு.
அதான் எனக்கு தெரியல.
அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல.
ஆமா, காங்கிரஸுடைய முகம்ங்கிறதுனால ராகுல் காந்திக்கு இந்த விருது.
ம்.
கார்கேவும் சொல்லியிருக்காரு, ஈவினிங் மீட்டிங் போடுறேன் வச்சுக்க நல்லா இருக்கும்.
ம். ம். ஸ்ட்ரிக்ட், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
ஆமா, எல்லாத்தையும் ரெசார்ட்ல போடு, ஜெயிச்சா ரெசார்ட்ல போடு, ரெசார்ட்ல போடு.
ஷார்ட்ல போடு, நான் ஜீட்ட ராகுல் ஜீட்ட பேசிட்டு வந்து என்னன்னு சொல்றேன் அப்படிம்பாரு.
ஆமா, அவர்தான் தலைவர்.
ஆனா அவரு ம்.
ஆனா போட்டிருக்க சட்டை என்னோடது இல்லைங்கிற மாதிரி எதா இருந்தாலும் ராகுல் காந்திட்ட சோனியா காந்தி கிட்ட தான் முடிவு எடுக்கிறாரு கார்கே.
ம். ஆ.
இந்த சைடு வந்து பூபேந்திர பட்டேல் பன்னெண்டாம் தேதி பதவியேற்க போறாரு குஜராத்ல சிஎம் ஆக.
ஆமா. ம்.
ஓகே, மோடிக்கும் என்ன அவார்டு சொல்லவே இல்லைல்ல, அவார்டை தவிர மத்த எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவார்டே சொல்லல, ஆளை மட்டும் சொல்லிட்டீங்க. ஆ.
ஓகே, மோடிக்கும் ராகுலுக்கும் இரட்டை கதிரே அப்படிங்கிற விருது கொடுத்துடலாம்.
ரெட்டை கதிரேவா?
ம்.
ஒன்னா சேரவே மாட்டாங்களே. சரி, ஓகே.
ஒன்னா சேர மாட்டாங்க, ஆனா ரெண்டு கதிர் ஜெயிச்சிருக்கல வேற ஒரு இடத்துல.
ஆ. ம்ஹும்.
கதிரின்னு சொன்னா இவங்க வேற கோச்சுக்கு போறாங்க.
ஆமா, அவங்க வேற கோச்சுக்குவாங்களே.
அது எங்களுக்கான வார்த்தை, சூரியனுக்கு இன்னொரு பேர் என்ன, கதிர்ல அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ. ஆமா, சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ நிறைவு செய்கிறோம்.
ஓகே,
ஷோ பத்தி எப்படி இருந்துச்சுங்கிறத கருத்து பகுதியில் வந்து சொல்லுங்க.
சொல்லுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
ஆமா, இப்ப எல்லா சோசியல் மீடியாவிலையும் நாங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்கோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் ட்விட்டர் எல்லாத்துலேயுமே இருக்கோம்.
ம். ட்விட்டர்.
நீங்களும் வந்து தொடருங்க, பின்தொடருங்கள். முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கலாம். நன்றி.